வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்று நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு தானம் அப்படின்னா நான்கு தானம் இருக்குங்க. இந்த நான்கு தானத்தை நீங்க கொடுக்கும் பொழுது உங்களோட குடும்பம் மகிழ்ச்சியில திளைக்கும். உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய வழியை அந்த சிவபெருமான் காட்டி கொடுப்பாருங்க. அந்த மாதிரியான நான்கு பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செடி இருக்குங்க. இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா சிவபெருமானோட பூரண அருள் நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த செடி என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். உங்களால் அந்த செடியை வாங்கி வளர்க்க முடியலை அப்படின்னாலும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருட்களையாவது தானம் செய்வது, அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வது அப்படின்றத கண்டிப்பா செய்திடுங்க. நம்மளோட சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக உங்க வாழ்நாள் முழுக்க உங்க கூடவே இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த தானங்கள் என்ன, வளர்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபட்டு விரதம் இருப்பது அப்படின்றது நம்மளோட வழக்கமாக இருந்து வருது. இந்த மாதிரி நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா, அன்றைய தினம் நம்ம இந்த விரதத்தை கடைபிடித்தோம் அப்படின்னா அந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களோட வேண்டுதல்கள், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்றது நம்பிக்கையாக இருந்து வர்றதுனால தான் இந்த விரதத்தை நம்ம வருடா வருடம் இருந்து வரோம். சிவபெருமானோட முழு ஆசீர்வாதத்தை பெற விரும்புகிறவங்க சிவராத்திரியின் போது சில சிறப்பு தாவரங்களை நம்ம வீட்டில் வைத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி தாவரங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்குங்க. மகா சிவராத்திரி அன்று நம்ம எந்த விதமான செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். மாசி மாதத்தின் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அன்று மகா சிவராத்திரி உற்சவம் கொண்டாடப்படுது. இந்த முறை மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வருதுங்க. இந்த தேதியில மகாதேவன் மற்றும் பார்வதி தேவியோட திருமணம் நடந்ததாகவும் ஒரு நம்பிக்கை இருந்து வருது. அதனால சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் வழிபடுவது அப்படின்றது, சதுர்தசி அன்று விரதம் இருப்பது அப்படின்றது நம்ம தொடர்ந்து கடைபிடித்துட்டு வரோம். நீங்க சிவபெருமானோட அருளை முழுவதும் பெறணும் அப்படின்னு விரும்புறவங்க மகா சிவராத்திரியின் போது வீட்டில் சில செடிகளை நட்டு வைக்கிறது அப்படின்றத பண்ணுங்க. இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை விலக்கும் சொல்லியிருந்தேன் இல்லையா? இதனால மகா சிவராத்திரி அன்று வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய சில செடிகளை நம்ம வீட்டில் வைக்கணுங்க. அந்த செடிகள் மூன்றுங்க.
மூன்று செடிகள்ல ஏதாவது ஒரு செடி உங்களால வளர்க்க முடியும் அப்படின்னாலும் ஓகே தான், நீங்க அதை வளர்க்கலாம். இல்ல மூன்றும் எங்களால வளர்க்க முடியாது அப்படின்றவங்க அடுத்து சொல்லக்கூடிய தானங்கள்ல ஏதாவது ஒரு தானங்களை செய்யலாங்க. இப்ப நீங்க வளர்க்கக்கூடிய, அதாவது சிவராத்திரி அன்று வாங்கி வளர்க்கக்கூடிய மூன்று செடிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவது செடி அப்படின்னா அது ஊமத்தம் செடி. வீட்டில் முற்செடிகளை நம்ம வளர்க்கவே கூடாது, அது நல்லதில்லை அப்படின்னு சாஸ்திரமும் சரி வாஸ்துவும் சரி சொல்லுது இல்லையா? ஆனா தாதுரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊமத்தம் செடியை வீட்டில் நட்டு வளர்க்கலாங்க. இந்த மாதிரி வளர்ப்பறதுனால நம்ம வீட்டில் செல்வம் செழிக்குங்க, மகிழ்ச்சி எப்பயும் நிறைஞ்சிருக்கும். சிவபெருமானோட அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகா சிவராத்திரி நாளில் இந்த ஊமத்தம் செடியை உங்களோட வீட்டில் உங்கள் கையால் நட்டு வைத்தீங்க அப்படின்னா கை மேலே பலன் கிடைக்குங்க. அடுத்ததா இப்போ ஊமத்தம் செடி வளர்க்க முடியாது அப்படின்றவங்க அடுத்ததா மகா சிவராத்திரி அன்னைக்கு வளர்க்கக்கூடிய இன்னொரு செடி இதுங்க. இதை வளர்க்க முடியுமா அப்படின்றத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது என்ன செடி அப்படின்னா வில்வ மரம்ங்க. சிவபெருமான் வில்வ இலைகளை விரும்புவார் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த செடியை வீட்டின் வடகிழக்கு திசையில நட்டு வைத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுல மங்களங்கள் எப்பயும் நிறைந்திருக்கும். சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக வழங்குவார் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்படிப்பட்ட இந்த வில்வ மரத்தை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா, அதுவும் மகா சிவராத்திரி அன்று நம்ம வீட்டில் வளர்ப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த சிவபெருமானோட பரிபூரண ஆசையை வழங்கக்கூடிய அந்த செடியை அன்றைய தினம் வழங்க. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த இந்த வில்வ செடிகளை வீட்டில் வீட்டில் வைத்தாங்க அப்படின்னா மன நிறைவு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடி, இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த மரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அழிக்குங்க. நம்ம வீட்டிற்கு பக்கத்துல எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் வீட்டிற்குள்ள நுழையாத மாதிரி விரட்டி அடிக்கக்கூடியது இந்த மரங்கள். அதே மாதிரி இப்போ அடுத்ததாக சொல்லக்கூடிய மூன்றாவதும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு மரங்க. அது என்ன அப்படின்னா வன்னி மரம். சிவபெருமானுக்கு வன்னி செடி அப்படின்றது ரொம்பவுமே பிடித்தமானது. அத்தகைய சூழ்நிலையில மகா சிவராத்திரியின் போது நீங்க உங்க வீட்டுல ஒரு வன்னி மர செடியை நடலாங்க. இப்படி நடுறதுனால அந்த மகாதேவனை மகிழ்வித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். மகாதேவனை மகிழ்விப்பது மட்டும் இல்லாம மகாதேவனை மகிழ்வித்து பூஜை செய்யும் பொழுது இந்த வன்னி இலைகளையும் பூக்களையும் சிவபெருமானுக்கு கொஞ்சமா சமர்ப்பணம் பண்றது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த செடியும் இந்த இலைகளும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள். அதை நீங்க வீட்டில் வைத்து நீங்க வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவது அப்படின்றது சிவபெருமானோட முழு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்குங்க. இப்போ இந்த செடியெல்லாம் என்னால் வாங்கி வீட்டில் வளர்க்க முடியாது அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு தானத்தில் ஏதாவது ஒரு தானத்தை செய்தால் கூட போதுங்க, உங்களுக்கு சிவபெருமானோட பரிபூரண அருள் கிடைக்கும், வீட்டில் செல்வங்கள் சேருங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன், சிவராத்திரி அன்றைக்கு தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த தானத்தை, அதுவும் சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த நான்கு பொருட்களையும் நான் தானம் பண்ணுவேன் அப்படின்னா சூப்பருங்க. உங்களோட வேண்டுதல் என்னவோ அது கட்டாயம் பலிக்கும். நீங்க சிவன் கிட்ட என்ன ஒரு பிரார்த்தனை வைத்தாலும் இந்த தானங்கள் செய்யும் போது அந்த பிரார்த்தனையை மனம் மகிழ்ந்து நிறைவேற்றி கொடுப்பார் நம்மளோட சிவபெருமானுங்க. அப்படிப்பட்ட அந்த நான்கு பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாள்ல சிவன் பக்தர்கள் சிவனை வழிபட பல சிறப்பு நடவடிக்கைகளை எடுப்பாங்க. இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவலிங்கத்திற்கு சில விசேஷங்களை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதனால சிவபெருமானோட அருளை நம்மளால பெற முடியும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை மகிழ்விக்க சிலர் தேன், பால், தயிர் போன்றவற்றை வழங்குவாங்க. சிலர் இரவு முழுவதும் சிறப்பு மந்திரங்களை உச்சரிப்பாங்க. இது தவிர மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்திற்கு நீராட்டுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. சிவராத்திரி நாள்ல சிவலிங்கத்திற்கு சில விசேஷமான பொருட்களை நம்ம சமர்ப்பணம் செய்தோம் அப்படின்னா சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைவாருங்க. அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்திற்கு நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு பொருட்களை தானம் செய்யுங்க. முதலாவது பொருள் என்ன அப்படின்னா கடுகு எண்ணெய்ங்க. உங்களோட வியாபாரத்துல உங்களோட வேலைகள்ல உங்களுக்கு தடங்கள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சிவராத்திரி அன்று கடுகு எண்ணெயை நீங்க தானம் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்க கடுகு எண்ணெய் தானம் செய்வது, அப்படி இல்லைன்னா மகா சிவராத்திரி அன்று சிவலிங்கத்திற்கு கடுகு எண்ணெயில அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களோட வியாபாரத்துல இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய தடங்கள் அனைத்தும் நீங்குங்க. எதிரிகள் அனைவரும் அழிந்து விடுவாங்க. மேலும் உங்க வாழ்க்கையில உள்ள அனைத்து பிரச்சனையும் தீருங்க. இப்ப கடுகு எண்ணெயை தானம் செய்வது அப்படின்றத செய்யலாம். அப்படி கடுகு எண்ணெயை தானம் செய்யல அப்படின்னா கூட சிவலிங்கத்திற்கு அபிஷேகத்திற்கோ இல்ல அர்ச்சனைக்கோ நீங்க இந்த எண்ணெயை வாங்கி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. இதுதான் முதலாவது பொருள். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா தானியம். தானியம் வாங்கி கொடுக்கலாம். உங்களது நீண்ட நாட்கள் ஆசை ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்திற்கு தானியங்களை சமர்ப்பணம் செய்வது அப்படின்றத செய்திருங்க. இதன் மூலம் உங்களோட நீண்ட நாள் விருப்பங்களோ ஆசைகளோ எது இருந்தாலும் அதை வேண்டுதலா வைக்கும் பொழுது அது கட்டாயம் நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி, குடும்பத்துல செல்வ செழிப்பு இதுவும் ஏற்படுங்க.
அடுத்ததா மூன்றாவதா நம்ம கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா பருப்பு. பொதுவாகவே பருப்பு வகைகளை நம்ம தானம் செய்வது அப்படின்றது மங்களத்தை தருங்க. அதனாலேயே சிவலிங்கத்திற்கு உளுத்தம் பருப்பை சமர்ப்பிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது, மங்களகரமானது. இதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகை கெட்டதும் நீங்கி எல்லாமே சரியாக ஆகிடுங்க. அதாவது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது எல்லாம் விலகி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மேலும் அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்குங்க. இப்போ பருப்புலேயே கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்தை சிவபெருமானுக்கு படைத்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. சிவபெருமானை மகிழ்விப்பதற்கும் அவரோட ஆசீர்வாதம் பெறுவதற்கும் இந்த கருப்பு உளுந்தை சமர்ப்பணம் செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களோட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம சிவப்பு பருப்பு இருக்கு இல்லையா, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பருப்புகளை நீங்க சமர்ப்பணம் பண்ணுவது, அர்ச்சனைக்கு தானம் கொடுப்பது, கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்யும் பொழுது நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைகளால சிக்கி தவிப்பவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. சிவலிங்கத்திற்கு சிவராத்திரி அன்று இந்த சிவப்பு நிற பருப்பை அர்ச்சனைக்காக வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இது வந்து உங்களோட கடன் மட்டும் இல்லாம உங்களோட நிதி நிலைமையையும் மேம்படுத்தக்கூடியதுங்க. கடன்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற சிவராத்திரி அன்றைக்கு இந்த சிவப்பு பருப்பை வாங்கி சிவலிங்கத்திற்கு அர்ச்சனைக்கு கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தானமாவது பண்ணிடுங்க. சிவப்பு நிற பருப்புகளை தானம் செய்யலாம். இப்ப நான் சொல்லியிருந்த இந்த பருப்பு வகைகளை நீங்க அர்ச்சனைக்கு கொடுக்கல அப்படின்னாலும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வேக வைத்து நெய்வேத்தியமாக தானம் செய்யலாம். இல்ல பருப்பாவே வாங்கி கூட நீங்க தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நான் சொல்லியிருந்த இந்த நான்கு பொருட்கள்ல உங்களால ஏதாவது ஒரு பொருட்களை தானம் செய்ய முடியும் அப்படின்னா கூட கட்டாயம் இந்த சிவபெருமானுக்கே உகந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிச்சயமா தானம் கொடுத்துருங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பா பலிக்குங்க. இதுல நீங்க செடி வாங்கி வளர்க்க போறீங்களா, அப்படி இல்லை தானம் பண்ண போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி தானம் பண்ணுவதாக இருந்தா எந்த பொருளை தானம் கொடுக்க போறீங்க அப்படின்றதும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.